அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த அறிவோம் ஆன்மீகம் என்ற ஜோதிட சேனலில் நாம் வந்து நாமயோகங்களை பற்றி பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற நாமயோகம் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து பரிகம் நாமயோகம். சரிங்களா? இது வந்து பார்த்தா பத்தொம்போதாவது நாமயோகமாக வரும். இந்த நாமயோகம் வந்து சுபகாரியங்களுக்கு ஏற்றதாக இல்லை இது, ஓகேங்களா? அதாவது ஒரு அசுப நாமயோகம் சொல்லலாம். ஸோ இந்த நாமயோகத்தில் பிறந்தவர்கள் எப்படி இருப்பாங்க என்ன, அதை பற்றி அவங்களுடைய குல தெய்வங்கள், வழிபட வேண்டிய தெய்வ தெய்வங்கள், யோகி யார், அவயோகி யார், அதை பற்றிலாம் இந்த பகுதியில் நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். சரிங்களா? இந்த நாமயோகம் அதாவது பரிகம் அப்படின்னு சொல்லச்சே வந்து என்னென்னா வந்து தடை, தாழ்வு, அதுமாதிரி வந்து தடங்கள், தாழ்ப்பா, லாக்கு, அதாவது ஒரு இதில் போய் லாக் ஆகிட்டோன்னு சொல்கிறோம்ல, அதை மாதிரி அந்த மாதிரி பொருள் கொண்டதாக இந்த நாமயோகம் இருக்கும். சரிங்களா? இந்த நாமயோகத்தில் பிறந்தவர்களுக்கு வந்து என்ன அப்படின்னா நல்ல என்ன சொல்கிறது, இவர்கள் நல்ல த தைரியசாலிகள், தன்னம்பிக்கை மிக்கவர்கள், சுய கௌரவம் மிக்கவர்களாக இருப்பாங்க. எந்த ஒரு செயலையும் வந்து க்ளீனாக பர்ஃபெக்டாக செய்வாங்க. இவங்கிட்ட எது அப்படின்னா கண்டிப்பு, பரிவு, அதே மாதிரி வந்து எந்த ஒரு பிளானிங், ஒரு எந்த ஒரு செயல் செய்தாலும் அதை பிளான் பண்ணி பர்ஃபெக்டாக செய்வாங்க. சொன்ன சொல்ல இவங்க காப்பாற்றுவாங்க. அதே மாதிரி மற்றவங்கக்கிட்டேயும் வந்து அந்த இதை எதிர்பார்ப்பாங்க. அதில் ஏமாற்றங்கள் வந்துச்சு அப்படின்னா வந்து பிரச்சனைகள் வரும். அதனால் அவங்களே வந்து விட்டுருவாங்க அப்படியே. ஸோ அந்த மாதிரி பட்ட குணம் படைத்தவர்கள் தான் இந்த நாமயோகத்தில் பிறந்தவர்கள். இவர்கள் நன்மைகள்லாம் நல்லா செய்வாங்க. உதவும் மனப்பான்மை அதிகமாக இருக்கும். கடவுள் பக்தி இருக்கும். கடின உழைப்பாளிகள். எந்த ஒரு இதுலேயும் வந்து வெற்றி காண்பார்கள் போராடி. இவர்கள் வந்து வாழ்க்கையில் வந்து தடைகள் நிறைய இருக்கும். அந்த தடைகளை இருந்தாலும் அதை மீறி அதை ஜெயிச்சு காட்டுவாங்க. அந்தளவுக்கு ஒரு பொறுமையும் இருக்கும் அவங்ககிட்ட. நல்லா ஜெயிச்சு அதை காட்டுவாங்க. கோபமும் இருக்கும் அவங்கக்கிட்ட. அதே மாதிரி சீக்கிரம் வந்து உணர்ச்சி வசப்பட்டுருவாங்க. ஸோ உணர்ச்சி வசப்படுறதுனால தான் வந்து ஒரு சில வார்த்தைகள் வந்து ஒரு சமயத்தில் வந்து கொஞ்சம் த இதுவாக வரும் இவங்களுக்கு. அந்த ஒரு இதுதான் இவங்களுக்கு. சொத்து பத்து இதுக்கெல்லாம் வந்து இவர்களுக்கு வாழ் யோகம்லாம் நல்லாவே இருக்குதுன்னு சொல்லலாம். லா லைஃப் பார்ட்னர் நல்லா அமையிறது வந்து ஒரு பெரிய யோகசாலியாக இருப்பாங்க. செல்வ செழிப்பு எல்லாமே இருக்கும் அவங்களுக்கு. நல்ல திறம்பட செயல்படுவார்கள். எல்லோரையும் மதிப்பாங்க. எந்த ஒரு வேலையும் ஒரு பர்ஃபெக்ஷன் இருக்கும் சொன்னேன் இல்லைங்களா? பிளான் பண்ணி செய்வாங்க. எந்த வேலையும் தடை எதுவும் வரக்கூடாதுன்றதை பார்த்து பார்த்து செய்வாங்க. நல்ல குணம் மிக்கவர்கள் தான் இவர்கள். வாழ்க்கையில் வந்து வெற்றியை பெறுவார்கள்னு. ஆனால் இவங்களுக்கு வந்து என்னென்னா ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருக்கும். தாழ்வு மனப்பான்மை இயற்கையாகவே அவங்களுக்கு இருக்கும். ஸோ அந்த தாழ்வு மனப்பான்மை தான் வந்து இவங்களுக்கு எல்லா இடத்துலையும் வந்து முன்னோ முன்னே முன்னிறுத்தும். ஸோ அப்படி முன்னிக்கச்சு அதே ஒரு பலவீனமாக இருக்கிறதுனால இவர்கள் எல்லாம் இருந்தும் வந்து ஏதாவது ஒரு இல்லைன்ற ஏதோ ஒரு ஏக்கத்திலேயே வந்து இவர்கள் வாழ்க்கையை வந்து ஓட்ட வேண்டிய சுச்சுவேஷனில் இருப்பாங்க. நல்ல லைஃப் பார்ட்னர்ஸு, நல்ல பல் பிள்ளைகள் இருக்கும், நல்ல பெற்றோர்கள் இருப்பாங்க, நல்ல வீடு வண்டி வாகனம் இருக்கும், நல்ல தொழிலில் இருப்பாங்க, நல்ல வசதி எல்லாமே இருக்கும். இருந்தும் இவர்கள் வந்து வாழ்க்கையில் வந்து ஒரு திருப்தி அடைய மாட்டாங்க. இவங்களுக்குள்ளே ஏதோ ஒரு அந்த ஒரு தாழ்வு மனப்பான்மை வந்து அது முன்னாடி நின்று அந்த ஒரு இதுவே வந்து இவங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு பெரிய போராட்டமாக இருக்கும். அத்தகைய குணம் படைத்தவர்கள் தான் இந்த நாமயோகத்தில் பிறந்தவர்களாக இருப்பாங்க. நன்மைகள் எல்லாம் நல்லாவே செய்வாங்க. இவங்களுக்கு இதெல்லாம் ட்ராவலிங் நல்லா பிடிக்கும், ஊர் சுற்றுறது இதெல்லாம் நல்லா பிடிக்கும். கேம்ஸ் விளையாட்டுத்துறையில் நல்லா சாதித்தவங்களாம் நிறைய நல்லா பேர் இருப்பாங்க. ஆன்மீகத்தில் ஈடு ஈடுபாடு இருக்கும். தர்ம சிந்தனையாளர்கள் தான். எல்லாருக்கும் நல்லது செய்வாங்க, நிறைய சம்பாதிப்பாங்க. எல்லாம் பார்க்குறதுக்கு எல்லாம் இதுவாக இருக்கும். இந்த ஒரு பிரச்சனை தான் இவங்களோட இதில் இருக்கும். அது வந்து இவங்க கொஞ்சம் வாழ்க்கையில் ஒரு போராட்ட காலமாக இவங்களுக்கு இருக்கும்னு சொல்லலாம். இதனால் இவர்கள் வந்து ஐயப்பன், ஹயக்ரீவர் இவங்களை வழிபாடு செய்தாங்க அப்படின்னா வந்து இவங்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனைகள் வந்து ஓரளவுக்கு வெளியே வரலாம். அதே மாதிரி இவங்க வந்து யாருக்கும் கடன் கொடுக்க கடன் வாங்கக்கூடாது, கடனும் கொடுக்கக்கூடாது, கடன் வாங்கக்கூடாது. மெயினாக கொடுத்தாலும் பரவாயில்ல, வாங்கக்கூடாது. அப்படி கடன் வாங்கினாங்க அப்படின்னா அதனாலே இவங்க வந்து பல அவமானங்கள், சிக்கல்கள், பிரச்சனைகளில் சந்திக்க நேரிடும். அது பெரிய லெவலில் கூட ஒரு சில பிரச்சனைகளை அந்த கடன் பெரிய தொல்லை பெரிய லெவலில் கூட பாதிப்புகள் ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. ரெண்டாவது, இவங்க வந்து மரங்களை வெட்டக்கூடாது. எந்த ஒரு மரங்களையும் குறிப்பாக வந்து வேப்ப மரத்தை வெட்டக்கூடாது. ஸோ வேப்ப மரத்தை வெட்டினாங்க அப்படின்னா இவங்களுக்கு வந்து இந்த இது வந்து மோட்சம்ன்றது கிடையாது. அது மாதிரி சொல்லலாம். வேப்ப மரத்தை இவங்க வெட்டக்கூடாது. அதுக்கு பதில் அந்த வேப்ப மரத்தை வள தண்ணி ஊற்றி வந்தாங்கன்னா இவங்க பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும். அதெல்லாம் வந்து இவங்க இந்த நாமயோகத்தில் பிறந்தவர்கள் மெயினாக இது ரெண்டும் இவங்க கொஞ்சம் பார்த்து இது பண்ணாங்க அப்படின்னா இவர்களோட இது இருக்கும். அதே மாதிரி இவங்க வந்து இவங்களே வந்து இவங்க செல்ஃப் இதை வந்து கொஞ்சம் டெவலப் பண்ணிக்கணும். செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் லெவலில் கொஞ்சம் டெவலப் பண்ணிக்கினாங்க அப்படின்னாங்கன்னா இவங்க வாழ்க்கையில் என்றைக்குமே வந்து வெற்றி பெறுவார்கள் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை அப்படின்னு நம்ம சொல்லலாம். அத்தகைய சிறப்பு மிக்கதான் இவங்க வழிபாடு ஸ்தலங்கள்லாம் நல்லா செய்வாங்க. இவங்க அடிக்கடி எப்பயாவது வந்து திருப்பதி போயிட்டு வந்தாங்க அப்படின்னா இவங்க மனமாற்றத்துக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கும். சரிங்களா? அது ஒரு பெரிய இது. இது வந்து இதெல்லாம் வந்து இந்த நாமயோகத்தில் பிறந்தவர்கள்லாம் குணநலங்கள் என்ன நம்ம பார்த்தோம். அடுத்து இப்போ இந்த நா நாமயோகத்துக்கான அதிதேவதை யார் பார்த்தோம் அப்படின்னா வந்து இவங்களுக்கு வந்து இது இது யார் ஐயப்பன் இல்லை ஐயப்பன் தான் மெயினாக வருவார். ஸோ அவரை வணங்குறது இவங்களுக்கு மேலும் சிறப்புன்னு சொன்னது தான். அதே மாதிரி இந்த நாமயோகத்துக்கான யோகி அவயோகி யார் பார்த்தோன்னா யோகி யார் பார்த்தோம் அப்படின்னா சனி பகவானே வரார். ஸோ யோக நட்சத்திரம் பார்த்தோம் அப்படின்னா உத்திரட்டாதி நட்சத்திரம். சரிங்களா? ஸோ உத்திரட்டாதி நட்சத்திரம் இது மீன ராசியில் வரும். ஸோ இந்த யோகி வந்து பார்த்தா சனி பகவான். ஸோ அப்போ சனி தசை வந்து பத்தொம்போது வருஷம் இருக்கும். அந்த பத்தொம்போது வருஷம் வந்து இவங்களுக்கு நல்ல பலன்கள் நல்லா தெரியும். சனி கொடுப்ப சனி கொடுக்க எவர் தடுப்பார் அப்படின்ற மாதிரி இருக்கும். அதனால் அந்த நல்ல படிப்பினைகள், நல்ல முன்னேற்றங்கள். பொதுவாக சனியை போல் யாரும் கொடுக்க முடியாது. அது மாதிரி வந்து கொடுத்தாலும் தடுக்கிறதுக்கு யாரும் முடியாது. ஏன்னா சனி வந்து நீதி நேர்மையெல்லாம் பார்த்து நீதி நீதிமான்னு சொல்கிறோம், கர்மக்காரகன், தொழில்காரகன் எல்லாத்தையும் சொல்கிறோம். ஸோ அவர் வந்து அந்த இதுக்கேற்ற மாதிரி தான் வந்து பலன்களை அந்த நாமயோகத்துக்கு கண்டிப்பாக அவர் கொடுத்துருவார். ஏன்னா அந்த பத்தொம்பது வருஷம் அவங்களுக்கு மகா யோக தசை. ஓகேங்களா? சுக்கிர தசைக்கு அடுத்தது பெரிய இது மகா தசைன்னு பார்த்தோன்னா இது சனி தசை தான், பத்தொம்போது வருஷம்.
ஸோ இந்த காலகட்டங்கள் இவருக்கு நல்ல பல பலன்கள் நல்லாவே தெரியும். நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும் இவங்க வாழ்க்கையில். எல்லா விதத்துலேயும் நல்ல ஜெயிச்சுக்கிட்டே வருவாங்க. எந்த ஒரு செயல்லையும் ஜெயிச்சுக்கிட்டே வருவாங்க. இப்போ போராட்டங்கள் இருந்தால் அதில் வந்து வெளி சனி வந்து கொஞ்சம் தாமதமாக ஆனால் ப பலன்கள் குடிக்கிறதுனால சில சமயங்கள் இவங்களுக்கு மேற்கொள்கிற வேலைகள் வந்து தாமதமாக முடியறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதனால் என்னடா சனி தசை அப்படின்னால எடுத்தோடனே எல்லாம் வெற்றின்றதெல்லாம் கிடையாது. தாமதத்துக்கு பிறகு தான் வெற்றி கிடைக்கும். பொறுமையாக இருந்து கரெக்டாக இது பண்ணாங்க அப்படின்னா நிச்சயம் இந்த சனி தசை இவங்களுக்கு மகா யோக தசையாக இருக்கும்னு நம்ம சொல்லலாம். அதே மாதிரி இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் வந்து தசா நடத்தினாலும் அதுவும் வந்து இவங்களுக்கு யோக தசையாக மாறும். ஆனால் இந்த சனி வந்து வக்ரம் ஆயிருந்தது அப்படின்னா அந்த தசை வந்து இவர்களுக்கு அந்த அளவுக்கு நன்மைகள் தராது, கெடுபலனும் தராது, நன்மைகளும் தராது. ஒரு நார்மல் லைஃப் மாதிரி போயிடும்னு வச்சுக்கோங்களேன். அதை மாதிரி தான் இந்த தசை இவங்களுக்கு இருக்கும். சரிங்களா? அதே போல் ஆனால் அந்த வக்ரம் பெற்ற சனி வந்து உங்களுக்கு திதி சூன்யத்துலேயோ இல்லை வந்து ஆறு எட்டு பன்னெண்டில் அப்படி இருக்கார் அப்படின்னா சுபர் பார்வை பெற்றால் இந்த தசை வந்து நல்ல தசையாகவே இவங்களுக்கு இருக்குன்றது எந்தவித சந்தேகமும் இல்லை அப்படின்னு நம்ம சொல்லலாம். சரிங்களா? அதே மாதிரி இந்த சனி தசை நடக்கச்சே வந்து இவங்க செல்ல வேண்டிய கோயில் எது பார்த்தோம் அப்படின்னா வந்து சென்னையில் இருக்கிற பொழிச்சலூர், பல்லாவரத்துலேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது பொழிச்சலூரில் இருக்க அகத்தீஸ்வரர் ஆலயம். இது வந்து நவகிரக ஸ்தலங்களில் சென்னையில் இருக்க கோயிலில் சனி ஸ்தலம் இதுதான். சனி பகவானான பரிகார ஸ்தலமாகவும் இது இருக்குது. இந்த கோயிலில் போயிட்டு இவங்க வழிபாட்டு வந்து செய்து வந்தாங்க அப்படின்னாலும் இவங்களுக்கு நன்மை, அந்த சனி திசை நல்ல பலன்கள் அதிக அதிக வளர்ச்சிகள் தரும்னு சொல்லலாம். அதே மாதிரி அந்த தசை வச்ச வந்து இவங்க வந்து அங்கே சனி தசை நடக்கச்சே வந்து இவங்க சாதுக்களுக்கு சன்னியாசிகளுக்கு இவங்களுக்கெல்லாம் வந்து சப்பாத்தி எள்ளுருண்டை இதெல்லாம் வந்து தானமாக அவங்க அந்த சனி மகாதசையில் இவங்க இந்த அகத்தீஸ்வரர் கோயிலில் போய் வழிபட்டு வந்தாங்க அப்படின்னா வந்து அந்த தசை வந்து இவங்களுக்கு நல்ல விதமாக அமையுன்றதுல எந்த வித சந்தேகமும் இல்லை அப்படின்னு நம்ம சொல்லலாம். சரிங்களா? அதே மாதிரி அந்த தசை நடக்கச்சே வந்து அவங்க அந்த கோயில் போயிட்டு வருதோ அதே மாதிரி அந்த நாமயோகம் வர அன்றைக்கி அந்த கோயிலுக்கு போயிட்டு அந்த நாமயோகம் வர அன்றைக்கே வந்து இவங்க வந்து எள்ளுருண்டை சப்பாத்தி இதை மாதிரி வந்து சாதுக்களுக்கு இல்லைனா வந்து சன்னியாசிகளுக்கு இவங்களுக்கு வந்து தானமாக கொடுத்தாங்க, அன்னதானம் பண்ணி பண்ணாங்க அப்படின்னா வந்து மேலும் நன்மைகள் இவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். சரிங்களா? அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா வந்து இந்த இது யோகினா அவயோகி. இந்த அவயோகி யார் பார்த்தோம் அப்படின்னா வந்து இவங்களுக்கு வந்து இந்த என்ன சொல்கிறது வந்து இவங்களுக்கு ச இவங்களுக்கு வந்து அஸ்த நட்சத்திரம் வரும். ஸோ இந்த அஸ்த நட்சத்திரம் வந்து சந்திர பகவான். ஓகேங்களா? மகம்புருவம் அஸ்த சந்திர பகவான் வருவார். ஸோ இவங்களை அவயோகியாக வர்றது யார் பார்த்தா இந்த சந்திர பகவான் தான் வந்து அவயோகி வருவார். இந்த அவயோக நட்சத்திரம் வந்து அஸ்த நட்சத்திரம். சரி, இந்த நட்சத்திரம் சனி தசை செவ்வாய் சந்திர தசை அப்படின்றது இது வந்து பத்தாண்டு காலங்களில் இருக்கும். இந்த பத்தாண்டு காலங்கள் வந்து இவர்களுக்கு வந்து கொஞ்சம் பார்த்து நடக்க வேண்டிய சுச்சுவேஷனில் இருப்பாங்க. அப்போ வந்து அதில் வந்து சின்ன சின்ன தடைகள் வரும். இதுக்கு என்ன பிரச்சனைகள் அப்படி பார்த்தோன்னா வந்து சாப்பாட்டுக்கோ இல்லை தொழில் அந்த மாதிரி ஏதாவது வேலைக்கு சாப்பிட மாட்டாங்க, சாப்பாட்டுனால அலர்ஜி அந்த மாதிரி ஏதாவது பிரச்சனைகள் வரும் இவங்களுக்கு. டைஜஷன் ப்ராப்ளம், ஜீரண கோளாறு இதெல்லாமே வரத்துக்கு வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். இல்லாட்டி வந்து தாய் வழி உறவுகள் அந்த மாதிரி இதில் ஏதாவது பிரச்சனைகள் அந்த மாதிரி வந்து வர்றதுக்கெல்லாம். ஸோ இந்த மாதிரி வந்து சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து இவங்க நீர்னால் வர்றது. ஸோ இந்த பிரச்சனைகள்லாம் வரும். அதனால் சில தாமதங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஸோ அந்த தசையில் வந்து இவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நன்மைகள் பார்த்து நடந்தாங்கன்னா அப்படின்னா ஓரளவுக்கு அந்த தசையை நல்லா த தள்ளிடலாம், கெடுபலன்கள் குறைஞ்சி தள்ளிடலாம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த சனி அந்த செவ்வாய் தசை சாரி அந்த சந்திரன் அந்த சந்திர தசை நடக்குச்சே வந்து அந்த பத்து வருஷம் சொன்னேன் இல்லைங்களா. ஸோ அந்த சமயத்தில் வந்து இவங்க அந்த சந்திர தசைக்கான கோயில், அவயோகிக்கான கோயில் எது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா வந்து கும்பகோணம் பக்கத்தில் நந்திபுர விண்ணகரம் அப்படின்ற கோயில் இருக்குது. அங்கே வந்து இவங்க ஜெகநாத பெருமாள் அவரை வந்து இவங்க வணங்கினாங்க அப்படின்னா வந்து போயிட்டு தரிசனம் பண்ணிட்டு வந்தாங்க அப்படின்னா வந்து இவங்களுக்கு அந்த தசை வந்து கெடுபலன்கள் குறைஞ்சி நன்மைகள் அதிகமாக கிடைக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ இந்த விண்ணகரம் அப்படின்ற இந்த நந்திபுர விண்ணகரம் இங்கே வந்து சிறப்புகள் நிறையா இருக்குது. அது முக்கியமாக என்னன்றதை பார்க்கலாம், சரிங்களா. அதில் வந்து மெயினாக வந்து நந்திபுரம் அப்படின்ற வர்றதுக்கான காரணம் என்ன அப்படின்றதும், அதேமாதிரி இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இந்த தாயார் மகாலட்சுமி தாயார் வந்து கிழக்கு நோக்கி இருந்து இது இது பண்ணுவாங்க. அதனால் இந்த கோயிலில் வந்து பார்த்தா பெருமாள் வந்து மேற்கு நோக்கி இருந்து அவ அருள் பாலிப்பார். அந்த சிறப்பு வந்து இங்கே ஒரு இது இருக்குது. கிழக்கு நோக்கி இவங்க தவம் செய்யறதுனால இவர் வந்து மேற்கு நோக்கி இங்கு தவ பெருமாள் அருள் அருள் பாலிக்கிற இடமா இந்த இது இருக்குது. ஸோ அதே மாதிரி நந்திபுர விண்ணகரம் அப்படின்ற வரத்துக்கு என்ன காரணம்னா நந்தியம் பெருமான் வந்து சாப விமோச்சனம் பெற்ற ஸ்தலம் இது. அவர் வந்து என்ன ஆச்சு அப்படின்னா ஒரு முறை வந்து பெருமாளை தரிசிக்கிறதுக்கு போகிறார். அப்படி போச்சு வெளியே இருக்க துவாரபாலகரவங்களை வந்து உதாசீனப்படுத்தி நேராக உள்ளே போயிடுறாரு. ஸோ அப்படி போச்ச வந்து அவர்கள் வந்து என்ன சொல்லிடுறாங்க, இவரை வந்து ஒரு சா உடம்பு ஃபுல்லாக உஷ்ணமாக எரிச்சல், அந்த எரி எரிச்சல் இது அப்படின்னு சொல்லி சாபம் கொடுத்துட்றாங்க. அதனால் இவர் வந்து ஒரு உஷ்ணம் தாங்க முடியாத சிவபெருமான் கிட்ட வந்து கேட்குறாரு. சிவபெருமான் என்ன சொல்ல, நீ வந்து மண் உலகத்தில் போயிட்டு இந்த இந்த ஸ்தலத்தில் போயிட்டு மகாலட்சுமி தாயார் வந்து கிழக்கு நோக்கி தான் அந்த போயிட்டு தவம் செய்தீங்கன்னா வந்து உனக்கு சாப விமோச்சனம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிடுறாரு. ஸோ அங்கேருந்து அவர் வந்து சவம் அங்கே வந்து அதே மாதிரி அவர் சொன்ன மாதிரி இந்த நந்திபுரத்தில் வந்து அவர் வந்து ச தவம் செய்கிறார். தவம் செய்து பெருமாள் மனம் இறங்கி இவரோட இதை வந்து உஷ்ணத்தை அந்த இதை தணித்து இவர் பழைய நிலைக்கு இவரை அனுப்பிச்சி விடுறார். அவர் சாபம் பெற்று அவர் விண்ணூர் மேலேருந்து இங்கே வந்து நந்தியம் பெருமாள் வந்து சாபம் பெற்றனால நந்திபுரம் அப்படின்றதுனாலையும், விண்ணகரம் என்று அவர் விண்ணு மேலே இருக்கிறது தான் நந்தி, அவர் அங்கேருந்து விண்ணிலேருந்து இங்கே வந்து இந்த இடத்த வழிபட்டதுனால இது விண்ணகரம் அப்படின்ற ஒரு பேரும் வந்து இது சேர்த்து நந்திபுர விண்ணகரம் அப்படின்ற கோயில். இந்த கோயில் சிறப்பு வாய்ந்த கோயில் இது. ஸோ இந்த பத்து வருஷம் தசா காலத்தில் இவங்க எங்கே போயிட்டு தரிசனம் பண்ணிட்டு வர்றது மேலும் சிறப்பு தரும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதேமாதிரி இந்த காலகட்டங்களில் வந்து இவங்க படிக்கிற மாணவர்களுக்கு அதாவது நல்ல இப்போ இது நோட்டு புக்ஸு அதை மாதிரி வாங்கி கொடுத்துடலாம். அதே மாதிரி அவங்களுக்கு அன்னதானமாக சப்பாத்தி இதை மாதிரி ஏதாவது செய்து கொடுத்தாங்க அப்படின்னா வந்து இந்த தசையை வந்து இவர்களுக்கு நன்மைகள் அதிகமாக கிடைக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். சரிங்களா? அதே மாதிரி பொதுவாக இந்த இந்த இவங்களுக்கு இருக்க இந்த தா இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ், தாழ்வு மனப்பான்மை, புதுசாக தடைகள், பிரச்சனைகள்லாம் வந்து மேலும் வெளிவர என்ன பண்ணலாம், அம்மன் கோயிலுக்கு அபிஷேகங்கள் செய்து பிரதோஷனம், ஆலய பிரதோஷனம் பண்ணிடலாம். சுற்றி வரோம் இல்லையா, கோயில் சுற்றி வரோம்னு சொல்லிட்டு அதை மாதிரி இவங்க அடிக்கடி இவங்க செய்தாங்க அப்படின்னா வந்து இவர்களுக்கான பிரச்சனைகள்லாம் நல்லபடியாக இருந்து வாழ்க்கையில் நல்ல நிலைக்கு வருவாங்க அப்படின்றது எந்த வித சந்தேகமும் இல்லை அப்படின்னு நம்ம சொல்லலாம். சரிங்களா? இதெல்லாம் வந்து இந்த பரிகம் நாமயோகத்தை பிறந்தவங்களுக்கான குணநலங்கள், அவர் வழிபட வேண்டிய ஸ்தலங்கள், அவருக்கான பிரச்சனைகள் என்ன, அதெல்லாம் நம்ம பார்த்தோம். சரிங்களா? இதோட இந்த பதிவு முடியுது. அடுத்த பதிவில் வேறொரு நாமயோகத்தை பற்றி நம்ம பார்க்கலாம். சரிங்களா? நன்றி, வணக்கம்.